பாசி பயிரை வச்சு நம்ம லட்டு பண்ண போகிறோம். பாசி பருப்பில் லட்டு பண்ணுவாங்க. நம்ம வித்தியாசமாக வந்து paasipayaru laddu பண்ண போகிறோம். பாசிப்பயிறு வந்து ஒரு கப்பு, ரவை வந்து அதே அளவுக்கு கப்பில் எடுத்து வச்சுருக்கேன் அளந்து. ஜீனி அதே அளவு வந்து ஒரு கப்பு, அதில் ஒரு நாலு ஏலக்காய் வச்சுருக்கேன். இது டிசிகேட்டர் கோ கோகோனட் பொடி அதை வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு வந்து பாசிப்பயிரை வந்து வறுத்துக்கலாம். சிம்மிலேயே வச்சு நல்லா செவக்க வறுத்துங்க. பாசிப்பயிறு பாருங்கள் எந்த அளவுக்கு வதங்கியிருக்குன்னு. இந்த அளவுக்கு வந்து வறுத்துக்கணும். பாருங்கள் பொறு பொறுன்னு இருக்குது, சுடுது. இப்போ அடுப்பு அமர்த்திக்கலாம். ரவையும் வறுத்துக்கலாம். ஒரு கப்பு வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். இப்போ ரவை வந்து வறுபட்டுருச்சு, அதையும் நம்ம ஆற விட்டுறலாம். இது கொஞ்சம் ஆறின உடனே நம்ம மிக்சி ஜாரில் பொடி பண்ணிக்கலாம். இப்போ பாசிப்பயிறு நல்லா ஆறிடுச்சு. இப்போ நம்ம வந்து மிக்சி ஜாரில் மாற்றிக்கலாம். இதை வந்து நல்லா பொடி பண்ணிட்டு வந்துடலாம். இப்போ பாசிப்பயிறு பாருங்கள் எந்த அளவுக்கு பொடியாக இருக்குன்னு. நல்லா நைஸாக வந்து அரை உங்களால் எவ்வளோ நைஸாக அரைக்க முடியுமோ அரைச்சிக்கங்க. மிஷின்லேயே கொடுத்து நீங்கள் அரைக்கலாம். நான் கொஞ்சமான்றனால மிக்சி ஜாரில் போட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ வந்து இந்த ரவையை வந்து மிக்சி ஜாரில் கொட்டி நம்ம பொடி பண்ணிக்கலாம். அதோட இந்த ஏலக்காயும் உள்ளே போட்டுருங்க. இப்போ அரைச்சிட்டு வந்துடுறேன். இப்போ பாருங்கள் ரவை வந்து எந்த அளவுக்கு அரைஞ்சிருக்குன்னு அதையும் இதில் கொட்டிக்கலாம். இப்போ இதில் ஜீனியை வந்து நம்ம அரைச்சிக்கலாம். மிக்சி ஜார்லேயே கொட்டிக்கிடுவோம். நல்லா பொடி பண்ணிட்டு வந்துடலாம். இப்போ பாருங்கள் ஜீனி நல்லா அரைப்பட்டுருச்சு, அதையும் இதில் சேர்த்துக்கலாம். இதில் டிசிகேட்டர் கோ கோகோனட் பொடி வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கிறேன்.
இது நல்லா கிளறி கொடுங்க. இப்போ பாருங்கள், எல்லாமே நல்லா ஒன்று சேர்ந்து கிளறிட்டோம். இது இப்படி ஓரமாக இருக்கட்டும். இப்போ அடுப்பில் வந்து ஒரு சட்டி வச்சு நெய்யை வந்து சூடுபடுத்திக்கிற போகிறோம். நல்லா ஹீட் ஆயிடுச்சு. இப்போ முந்திரி பருப்பை போட்டுக்கலாம். நெய் வந்து அதிகமாக இருக்கறனால முந்திரி பருப்பு வறுபடணும்னு அவசியம் இல்லை. இந்த ஹீட்லேயே வந்து நல்லா இதாயிரும். இப்போ அடுப்பை அமர்த்திக்கலாம். நல்லா வந்து நெய் வந்து கொதிச்சிக்கிட்டு இருக்கு. இப்போ இந்த எண்ணெயில் ஊற்றி கிளறிக்கணும். கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி பாருங்கள், நல்லா கிளறியாச்சு. இப்போ வந்து உருட்டிக்கலாம்.